கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மேன்மைப்படுத்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா அறுபத்தி ஆறு இருபத்தி ரெண்டு இப்படி சொல்லுகிறது: நான் படைக்கப் போகிற புதிய வானமும் புதிய பூமியும் எனக்கு முன்பாக நிற்பது போல உங்கள் சந்ததியும் உங்கள் நாமமும் நிற்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதுல கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையை பாருங்க. நான் படைக்கப் போகிற புதிய வானம் புதிய பூமி. ஆதியாகமம் முதலாவது அதிகாரம் முதல் வசனத்துல, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் படைத்தார். ரெண்டாம் வசனம் சொல்லுது, பூமியெல்லாம் ஒழுங்கின்மையும் வெறுங்கன்மையுமாய் வெறுமையுமாய் காணப்பட்டது. அப்போ அதையெல்லாம் செப்பனிட்டவர் நம்முடைய ஆண்டவர். அப்புறம் நோவா காலத்துல இந்த உலகத்தையே அழித்து ஒரு புதிய உலகத்திற்குள் மக்களை கொண்டு வந்தார். இப்போ ஆண்டவர் என்ன சொல்றார் ஏசாயாவின் மூலமா? நான் படைக்கப் போகிற புதிய வானம் புதிய பூமி. இப்போ ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற ஒரு பெரிய வாழ்க்கை புதிய வானம் புதிய பூமி. அந்த புதிய வானம் புதிய பூமி நமக்காக உருவாக்கப்பட்டது. எப்படி நமக்காக அதை உருவாக்கி இருக்கிறாரோ அதே போலதான் உங்களுடைய சந்ததியும் உங்கள் நாமமும் நிற்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஐயா, நம்ம வாழ்க்கை இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடாது. இப்படியே தான் இருப்பேனா நினைக்கக்கூடாது. அப்படியே வாழ்க்கையை மாற்றுவார், அப்படியே தலைகீழாய் மாற்றுவார், அப்படியே சூழல்களை மாற்றுவார். ச்சே, இப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு வச்சிருப்பாருன்னு நான் நினைச்சே பார்க்கலையே, இப்படி ஒரு புகழ்ச்சியை வச்சிருப்பாருன்னு நான் நினைச்சே பார்க்கலையே, இப்படி ஒரு மேன்மையை வச்சிருப்பாருன்னு நான் நினைச்சே பார்க்கலையே என்று சொல்லக்கூடிய அளவிலே நீங்களும் நானும் ஆராதிக்கிற ஆண்டவர் நமக்காக இதை செய்வார். அப்படி செயல்படுத்தக்கூடிய ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, புதிய வானம் புதிய பூமியை எங்களுக்கு வைத்திருப்பதை போல எங்களுடைய சந்ததிகளையும் நீர் மகிமையாய் நடத்தப் போகிறதற்காய் உமக்கு நன்றி. தொடர்ந்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.